நண்பர்களே பாருங்க, சென்னை பீச்சுக்கு போகலான்னு பார்த்தேன். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் டிராஃபிக் தான். எவ்வளோ தூரத்துக்கு நிற்குது அப்படின்றது பாருங்க. சான்ஸே இல்லை, நகரவே முடியாது. சிட்டினுடைய அனைத்து பேருந்துகளும் ரெண்டே சாலையில் போனோம். வெளியூர் பேருந்தாக இருந்தாலும் சரி, உள்ளூர் பேருந்தாக இருந்தாலும் சரி, இரு சக்கர வாகனம், மூன்று சக்கர வாகனம் எல்லாமே க்ளோஸ். முழுக்க முழுக்க டிராஃபிக்கில் இருக்குது. ஒரே ஒரு இன்ச்சு கூட நகர முடியல. நாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்பணும், அடா பீச்சு போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 9 மணிக்கு கிளம்பணும். ஆனால் கடைசியில் 9 மணிக்கு கிளம்பி நம்மளால் அடையாறை தாண்டி தான் வர முடிஞ்சுது. எவ்வளவு தொலைவு இருக்குது, இருங்க காட்டுறேன் வாங்க. இந்த போக்குவரத்து நெரிசல் எப்படி சரி பண்ணுறதுனே தெரியல. கிட்டத்தட்ட உங்களுக்கு நான் வந்து 1 கிலோமீட்டர் தொலைவு நடந்து வந்து காட்டுறேன் இந்த போக்குவரத்து நெரிசலை. பாருங்க, இப்படி தான் கார்கள் கூட ஆமை வேகத்தில் தான் போகுது. ஆனால் பீச்சிலேருந்து வருகின்ற வாகன வழி வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் பீச்சை நோக்கி போகிற வழி மொத்தமாக ஸ்தம்பித்து போயிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன்றும் பண்ண முடியாது. சந்து பொந்து பூந்து நகர்ந்து அப்படியே ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சரி, எல்லாம் ட்ரெயினில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் போகலான்னு பார்த்தா எல்லா ட்ரெயினும் ஃபுல்லு, கொஞ்சம் கூட வந்து இடமே இல்லை. எல்லாருமே வந்து விமான சாகசம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பேருந்தில் டிக்கெட் எடுத்தவங்க எல்லாமே வந்து போக தேவலப்பா அப்படின்ட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்க, எல்லாத்துலேயும் நெரிசல் தான். ஆனால் வாகனங்கள் ஆமை வேகத்தில் தான் போகுது. நானே நடந்து வந்துட்டேன். பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது, சாப்பிடாம கொள்ளாமல் வந்தோம். போய் எப்படியாவது நம்முடைய நண்பர்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படியாவது விமான சாகசத்தை காட்டிடணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்தேன். ஆனால் போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கிட்டோம். சென்னையில் போக்குவரத்து நெரிசல் இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். ஆனால் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு கேள்விப்படவே இல்லை, நகரவே இல்லை. பார்த்துக்குங்க, அவ்வளோதான். இதில் மெட்ரோ பணி வேற நடக்குது இந்த இடத்துல, அதனால் ஒன்றுமே வேற பண்ண முடியல. அவ்வளோதான், எல்லாருமே நின்றுட்டாங்க. ஓ, வாகனங்கள் அப்படியே குவிந்து கிடக்குது. எல்லாருமே சலிப்பு ஏற்பட்டு போச்சு, ஏண்டா வந்தோம் அப்படின்ட்டு. எங்களா கூட வந்தவங்கெல்லாம் சேலம், நாமக்கல், தருமபுரி எல்லாருமா வந்திருந்தாங்க. காரு எல்லாமே நிற்குது, எதுவுமே அசைவற்று நிற்குது, ஒன்றுமே பண்ண முடியாது. கையே வண்டியில் தடுக்குதுப்பா. ஸ்மால் பஸ்ஸு சென்னையில் மாநகர பேருந்து ஸ்மால் பஸ்ஸு. இது டூரிஸ்ட் பஸ்ஸு. கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு இருக்குது. மத்திய கைலாஷ் நான் இருக்கிற இடம் சென்னையில். இது கிண்டிக்கு போகிறவங்க, சைதாப்பேட்டைக்கு போகிறவங்க, அப்படி எல்லாருமே யூட்டன் எடுக்கிறாங்க. பா, இவ்வளோ வாகனங்கள் இருந்தால் எங்கிருந்து போகிறது? மத்திய கைலாஷை தொட்டுட்டேன். அடையாறுலேருந்து வண்டி கிண்டிக்கு போகிறது. ஏன்னா காவல்துறை முழுவதுமே வந்து ஒரு 6000 காவல்துறையினை வந்து பீச்சுக்கு அனுப்பிட்டாங்க. ஆமாம், பெண்கள் எல்லாம் கூட நடந்தே தான் போகிறாங்களாம், வருத்தப்படுறாங்க. ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. நிற்கிது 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 நிற்கிது. எல்லாம் களைப்படைஞ்சிட்டாங்க. லெமன் ஜூஸ் குடிக்கிறாங்க. வந்தாச்சு, ஃப்ரீயாக இருக்குது. ஓ, எல்லாம் சில்ட்ரன்ஸ் பார்க் தான். சில்ட்ரன்ஸ் பார்க்காண்ட போயிட்டு தான் திரும்பி வந்தோம் பொழுது அவ்வளோ நெரிசல் சென்னையில். ஆம்புலன்ஸா? ஆம்புலன்ஸுக்கு வழி இருக்குதா தெரியல. எவ்வளவோ தொலைவு பாருங்க. இத்தனைக்கும் நான் வந்து ஓடுறேன், அப்போ கூட எது வரைக்கும் டிராஃபிக் இருக்குது, எவ்வளோ தூரம் வண்டிகள் இருக்குது அப்படின்றது கூட தெரியல. செம்மையா எந்த இடத்துலயாவது முடிவுக்கு வரும், எங்கே ஃப்ரீயாக இருக்குது பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக நான் ஓடுறேன். எந்த இடத்துலையும் முடிவே வரல. நடைபாதை வழியாக ஓடிட்டு இருக்கிறேன்.
அவ்வளோதான். பார்த்து அந்த பக்கம் அடையாறுலேருந்து வருகின்ற வாகனங்களும் இங்கே தான் வந்து சேருது. இது துரைப்பாக்கம், கேளம்பாக்கம் அங்கிருந்து வருகின்ற வாகனமும் இங்கே தான் வந்து ஒன்றா சேருது. இந்த சங்கமத்தில் சான்ஸ் இல்லை. என்ன பண்ணுறது? இப்படியே நடந்து நான் வீட்டுக்காக போக முடியும்? பாருங்க, பள்ளம், சான்ஸே இல்லை. இதை சரி பண்ற இவ்வளோ தூரம் வந்தோம், ஒரே ஒரு காவல்துறையினர் கூட கிடையாது. அப்புறம் இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து எப்படி சரியாகும்? எப்படி சரியாகும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு காவல்துறையினர் கூட கிடையாது. இத்தனைக்கும் இது வந்து ஒரு லஞ்ச் அவர், எப்பவுமே நெரிசல் இருக்காது. லஞ்ச் ஹவர்ல நெரிசலே இருக்காது. ஆனா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை. எங்கெங்கும் திரும்பினும் எங்கெங்கும் திரும்பினும் பேருந்தடா, எங்கெங்கும் திரும்பினும் கார்களடா, அவ்வளவுதான். ஏதோ வந்தோம், சென்னையினுடைய போக்குவரத்து நெரிசலை பார்த்தோம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியா இருக்கும். மற்றபடி வேற விமான சாகசத்தெல்லாம் பார்க்கல. சரி, நம்மளுக்கு எப்படியா இருந்தாலும் விமான சாகசத்தில் இருந்த வீடியோக்களை அனுப்பி வைப்பாங்க, அதை வேணால் நம்முடைய சேனலில் நான் போடுறேன். எப்படியா இருந்தாலும் சென்னையில் நடக்கக்கூடிய பல முக்கியமான விஷயங்களை நம்ம கவர் பண்ணிட்டோம். இன்றைக்கி போக்குவரத்து நெரிசல் காரணமாக நம்மளால் போக முடியல, காருலேயும் போக முடியல, ஆட்டோவிலையும் போக முடியல, எதுலேயுமே போக முடியல. மன்னிச்சுக்குங்க. பாருங்க நெரிசலை, மெட்ரோ பணிக்காக வேலை நடக்குது, அது இடிக்கிறாங்க, டப்பு டப்புன்னு இடிக்கிறாங்க.
என்ன பண்றது? நிறைய பேர் ஆசை ஆசையா வந்தாங்க, யாருமே சான்ஸே கிடையாது சொல்லிக் கொள்ளுகிறது. பேருந்தோ எதுவோ நகர்றதுக்கே இடம் இல்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் டூ வீலர் இருந்தால் போயிடலாம். ஆனால் இன்னைக்கு டூ வீலர் கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை தான். டூ வீலரில் எந்த பிரச்சனையும் இருக்காது சென்னையில் போகிறதுக்கு மேக்சிமம். ஆனால் இன்னைக்கு டூ வீலரால் கூட போக முடியல, அந்த அளவுக்கு இருக்குது நெரிசல். ஆனால் ஆப்போசிட் பாருங்க, ஆப்போசிட் ஃப்ரீயாக இருக்குது. ஒரே ஒரு காவல்துறை கூட கிடையாது. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் வந்தாச்சு, 10 கிலோமீட்டர் ஒரே ஒரு காவல்துறை கூட கிடையாது. இவ்வளோ கூட்டம்.